காணும் உங்க வைக்காதே. இன்று இந்த நிகழ்வானது வள்ளலாருடைய இன்று பிறந்த தினம். அது சம்பந்தமாக பிரான்சில் உள்ள வள்ளலார் அருட்ஜோதி மணிமன்றம் அவர்கள் நிதியுதவியுடன் மாதாந்தம் ஒவ்வொரு பிரிவுகளுக்கும் சென்று கஷ்டப்பட்ட மக்களுக்கு இந்த உலருணவுப் பொதிகள் வழங்குவது வழமை. இந்த முறை அவரது பிறந்த தினத்தை முன்னிட்டு இது ஐம்பதாவது நிகழ்வு. ஐம்பதாவது தடவையாக எல்லா இடமும் எல்லா பிரதேச சென்று நாங்கள் இந்த பணியை இவர்களது பிரான்ஸ் கிளைனரது நிதியுதவியுடன் மேற்கொள்கிறோம். அடுத்ததாக எங்களது வளவாளர் விள விளக்கினை ஏற்றி வைப்பார்.
நாங்கள் எல்லாரும் வள்ளலாருடைய ஜனன தினம் என்று, அப்போ அவருடைய அந்த நல்ல நாளிலே அவருடைய மந்திரத்தை நாங்கள் எல்லோருமே சொல்லிக்கொள்வோம். எழுந்து நின்று சொல்லலாம் என்ன? ம் என்னோட சேர்ந்து சொல்லுங்க, அல்ல நான் சொல்ல நீங்கள் சொல்லுங்க. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை, அருட்பெரும் ஜோதி. சரி, இருங்க. கொண்டிருக்கின்ற சங்கானை பிரதேச செயலகத்தினுடைய நிர்வாக கிராம அலுவலர் அவர்களுக்கும் மற்றும் இந்த வள்ளலார் அமைப்பை யாழ் மாவட்டத்தில் அல்ல வடமாகாணத்தில் சிறந்த முறையில் இயக்கி கொண்டிருக்கின்ற அதனுடைய இணைப்பாளர் எங்களுடைய முன்னாள் கிராம அலுவலர் பாவுஜிஎஸ் அவர்களுக்கும் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற அருட்பெருஞ்சோதி வள்ளலார் அமைப்பினுடைய அங்கத்தவர்கள், இங்கே இண்டை பயன்பெற வந்திருக்கிற பயனாளிகள் எல்லோருக்கும் என்னுடைய இந்நேர வணக்கம். உண்மையில் இந்த வள்ளலார்ன்றது உங்களுக்கு தெரியும். நாங்கள் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் என்று கேள்விப்படுறோம் என்கின்ற சமயத்தில். இப்போ மணிவாசகர், என்ன சுந்தரர், அப்பர், சம்பந்தர், சிறுத்தொண்டர் என்று. அதுபோல் இந்த வள்ளலார் என்ற ஒருவர் நீண்ட காலத்துக்கு முன்பு வாழ்ந்தவர் அல்ல, இப்போ பத்தொன்பதாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒருவர். ஸ்ரீலஸ்ரீ ஆறுமுக நாவலர் என்றது எங்கள் எல்லோருக்குமே தெரியும். நாவலரை பற்றி எங்கள் எல்லோருக்கும் தெரியும். நாவலர் பதினெட்டாம் தேதி பன்னிரெண்டாம் மாதம் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பிறந்தவர். இவர் வள்ளலார் இன்றைக்கு அஞ்சாம் தேதி பத்தாம் மாதம் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் பிறந்தவர். நாவலருக்கு ஒரு வருடம் பிந்தி பிறந்தவர். அப்போ இவர் எந்த வகையில் எங்களுடைய சமூக வாழ்வில் சமய வாழ்வில் முக்கியம் பெறுறார் என்றால், அவர் ஒரு மக்களுடைய தொண்டராக மக்களுடைய பணியாளராக இருந்தவர். அவர் ஒரு சித்தரோ யோகியோ ஞானியோண்டு சொல்ல முடியாது. உண்மையில் அவர் எல்லாவற்றையும் கடந்து மக்கள் சேவை மகேசன் சேவை, இந்த மக்களுக்கு சேவை செய்வதை அவர் மிகப்பெரிய சேவையாக கருதினார். சிதம்பரத்தில் மருதூர் என்ற இடத்துல தான் பிறந்தவர். அப்போ அவருடைய அந்த பிறப்பு உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு அவதாரமாகத்தான் இருக்குது. ஏனென்றால் இவருடைய தாய் தந்தையருக்கு நீண்ட காலம் பிள்ளை இல்லை என்று சொல்லி, அப்போ ஒரு நாள் இந்த மார்கழி திருவாதிரையிலே ஒரு சிவனடியவர் போய் இவருடைய தாயிட்ட உணவு வேண்டி சாப்பிட்டு இருக்கிறார். அப்போ சாப்பிட்டுட்டு அவர் சொல்லிட்டு போன செய்தி, இன்றைக்கு நீ என்னுடைய பசியை தீர்த்திருக்கிறாய், உனக்கொரு பிள்ளை பிறந்து இந்த உலகத்தில் பசியால் துன்பப்படுற மக்களுக்கு அவர் உணவளிப்பார். ஏனென்றால் அப்போ அப்படி சொல்லப்பட்டதில் இருந்து குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு இவர் பிறக்கிறார். இவர் பிறந்து சரியான ஆற்றலும் தெய்வ பக்தியும் ஒரு தெய்வ குழந்தையாகத்தான் அவர் வாரார். சிதம்பரத்தில் அவர் ஆறாம் மாதம் அவரை சிதம்பரத்துக்கு கொண்டு போனபோது அந்த நடராஜரை பார்த்து அவர் சிரித்தவராம், ஆறு மாத குழந்தையாக இருக்கீங்க. அப்போ அந்த குழந்தை வளர்ந்து பெரியாளாகி, பெரியாளண்டு அவர் ஒன்பது வயதில் இருக்கைக்கே அந்த உயர்ந்த ஞானம் பெற்றவராக விளங்குகிறார். மற்றது வந்து அவருடைய குரு சொல்லி கொடுத்தாராம், ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம் என்று. அதை இந்த குழந்தை சொன்னதாம், ஒன்பது வயது குழந்தை, ஏன் நீங்கள் வேண்டாம் என்று எதிர்மறையாக சொல்ல வேண்டாம், வேணுமென்று சொல்லுங்க என்று சொல்லி. அப்போ அந்த ஆசிரியருக்கு பெரிய அதிசயம், என்னன்ட்டு வேண்டுமென்று சொல்கிறது அண்டா, அப்போ நீ சொல்லு ஆப்பமெண்டா. அப்போ இவர் சொல்கிறார், ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். என்னண்டா நாங்கள் அந்த இல்லை இல்லை என்று சொல்லக்கூடாதாம். உண்டை இல்லை இல்லை என்று சொன்னால் இந்த பிரபஞ்சத்துக்கு தெரியாதாம் இல்லையன்றது இருக்குதுன்றது ஒன்றும் தெரியாது. பிரபஞ்சம் என்ன செய்யும், நாங்கள் சொல்கிறத அப்படியே ஏற்றுக்கொள்ளும். இப்போ நான் ரோட்டில் போய் விபத்துக்குள்ளாவேன்னு நான் யோசித்து கொண்டு போக பிரபஞ்சம் யோசிக்குமா, இவர் அதை விரும்புகிறார் போல, சரி அப்போ அதை செய்வோம்.
நான் நல்லவராக வாழ வேணுமென்று திரும்ப திரும்ப யோசிக்க பிரபஞ்சம் யோசிக்கும், அட இவர் இதைத்தான் விரும்புகிறார். நான் வசதியோடு இருக்கணுமென்று திரும்ப திரும்ப யோசிச்சா அது பிரபஞ்சம் எங்களுக்கு வசதியை கொண்டுவரும். அதான் அங்கே உபநிடங்களில் சொல்லப்பட்டிருக்கு, எது நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகி விடுகின்றாய். நான் இந்த கஷ்டத்தில் இருந்து ஒரு காலம் மீள மாட்டேன், நான் கஷ்டப்பட்டு வறுமையில தான் இருப்பேன்டா, அது பிரபஞ்சத்துக்கு தெரியா. பிரபஞ்சம் சொல்லுமோ நீ வறுமையாயிரு. அப்போ நாங்கள் நினைக்கிறது ஒவ்வொன்றும் எப்படி இருக்க வேணும்? உடன்பாடானதாக இருக்கணும், உயர்வானதாக இருக்கணும். பாருங்க, அந்த பிள்ளை ஒன்பது வயதில் வள்ளலார் அதை உணர்ந்திருக்கிறார். எப்பவும் நாங்கள் உடன்பாடான சிந்தனையை கொண்டிருக்க வேணும். உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல், மனதில் என்ற எண்ணங்கள் எல்லாமே எப்படியானதாக இருக்கணும்? அடுத்தவைக்கு தீமை இல்லாத நல்ல உயர்ந்த எண்ணங்களாக இருக்க வேணும். அப்போ அந்த நிலையில் இந்த வள்ளலார் வளர்ந்து வந்து அவர் என்ன யோசிக்கிறாருண்டா, இந்த பிரபஞ்சத்தில் யாரும் துன்பப்படக்கூடாது. வாடிய பயிர்களை கண்ட போதெல்லாம் என் உள்ளமும் வாடினேன். பாருங்க எப்படி சொல்றாருண்டு. உதால போய்க்கு ஒரு பயிர் வாடி இருந்தால் உடனே அவருடைய உள்ளம் வாடிடுமா. இன்றைக்கு நாங்கள் மனுஷர் பசியோடு அழுது கொண்டிருந்தால் கூட அப்படியே காணாமல் நேர போயிடுவோம். அப்போ யோசிச்சு பாருங்க, ஒரு பயிரை கண்டா உள்ளம் வாடுதண்டா, அப்போ மனிதர்கள் பசியோடு இருந்தால் பொறுப்பாரோ? பொறுக்க மாட்டார். அப்போ அவர் சொல்றார் என்னண்டா, இந்த உலகத்தில் பேரின்பம் அல்லது உயர்ந்த மகிழ்ச்சி என்றா ஏதோ சமயங்கள் சொல்லுது கடவுளோட போய் சேர்றதான் பேரின்பம் மகிழ்ச்சி என்று. வள்ளலார் சொல்றார், ஒருவன் பசியோட இருந்தால் அவனுக்கு சாப்பாட்டை கொடுத்துட்டு அவன் சாப்பிட அதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்க வார இன்பம் இருக்குதானே, அதுதானாம் பேரின்பம். அப்போ இவற்றை முடிவு என்னண்டா, உலகத்தில் மக்கள் பசியோட இருக்கக்கூடாது, வறுமையோட இருக்கக்கூடாது. அப்போ அப்படியான ஒரு உயர்ந்த நோக்கத்தோட நிறைய பணிகள் செய்தவர் அவர். ப பசி அந்த பணி மட்டுமல்ல, உயிர்கொலையை தடுத்தவர், சாதி பாகுபாடு வேண்டாம் என்றவர், பெண்களை அடிமைப்படுத்துவ சமூகத்தில் கூடாதென்றவர், எத்தனையோ வேலைகள் செய்தவர். அவருடைய இந்த நாளில் நாங்கள் வள்ளலாரை நினைக்கிறதுக்கும் அவரை பற்றிய விடயங்களை பேசுகிறதுக்கும் கேட்கிறதுக்கும் எங்களுக்கு வள்ளலாருடைய அருள் இருந்திருக்குது. அப்போ நாங்கள் எல்லோரும் எங்களுடைய எண்ணங்களை நல்ல முறையில் ஒழுங்குபடுத்தி அந்த எண்ணங்கள் எங்களுக்கும் பயன்பாடுடையதாக அதே நேரம் மற்றவர்களுக்கும் பயன்பாடுடையதாக இருக்க வேணும். எங்களுடைய எல்லா செயல்களுக்கும் என்ன காரணம்?
எங்களுடைய எண்ணம் தான் காரணம். இன்றைக்கு இங்கே வர வேணுமென்று காலமே என்னுடைய எண்ணத்திலே எண்ணிக்கொண்டிருந்தது. உங்களுக்கும் அந்த எண்ணம் இருந்திருக்கும், இங்கே வர வேணும் என்ன. அப்போ எண்ணம்தான் வாயிலிருந்து வார்த்தையாக வருது, எண்ணம்தான் உடல்ல இருந்து நடத்தையாக வருது. அப்போ எங்களுக்கு வார எண்ணங்கள் எங்களை மட்டும் பாதிக்கிறேல, யாரையும் பாதிக்கும்? இதில் இருக்கிற எல்லாரையுமே பாதிக்குமா? எங்களின் வீட்டுக்காரரை பாதிக்கும். நல்ல எண்ணமாக இருந்தால் நல்ல தாக்கம் வரும், கூடாத எண்ணம் வேண்டா கூடாத தாக்கம் வரும். அப்போ நாங்கள் யோசிக்கிறோம், நாங்கள் எண்ணுறது எங்களுக்கு மட்டும்தான். இல்லை, எங்களை சூழ உள்ளவர்களையும் பாதிக்கும். அப்போ அதுக்கு ஒரு சின்ன கதையை சொல்லி நிறைவு செய்கிறேன். அப்போ ஒரு ஊரிலே ஒரு கள்வன் ஒருதன் இருந்தவன். அதே ஊரிலான் ஒரு முனிவரும் இருந்தவர். அப்போ கள்வனுடைய எண்ணங்கள் என்னவாக இருக்கும்? கள்வனுடைய எண்ணங்கள் என்னவாக இருக்கும்? இன்றைக்கு யாருடைய சங்கிலியை அறுத்து கொண்டு ஓடலாம் இப்படி எழும்பி யோசிப்பான். எங்கே சைக்கிள் பூட்டாமனுண்டா அதை எடுத்து கொண்டு ஓடலாம், ஆற்ற வீட்டுக்கு இன்றைக்கு இறங்கலாம். ஏன் அவனுடைய எண்ணங்களை தானே காலம் எழும்பி. ஒரு சுவாமி முனிவர் என்ன யோசிப்பார்? இந்த உலகத்தில் உள்ள எல்லாரும் சந்தோஷமாக இருக்க வேணும், எல்லோரும் கடவுளுடைய பிள்ளைகள், நான் எல்லோருக்கும் நன்மை செய்ய வேண்டும். இது யாருடைய எண்ணம்? முனிவருடைய எண்ணம். அப்போ ஒரு நாள் இந்த கள்வன் முனிவரை தன்னுடைய வீட்டுக்கு விருந்துக்கு கூப்பிட்டான். அப்போ முனிவரும் போனார். போய் நல்லா சாப்பிட்டார். மாலை ஆகிவிட்டது. வீட்டை போவோமண்டு போட்டு கள்வனுடைய கிணத்தடியில் போய் முகத்தை கழுவுறார். முகத்தை கழுவிட்டு திரும்பி பார்த்தா ஒரு நல்ல ஒரு தங்கச்சங்கிலி. எங்க கள்வன் இந்த கள்வனுடைய வீட்டு கிணற்றடியில். உடனே இவருக்கு அதை எடுக்க வேண்டும் என்ற எண்ணம் திரும்ப திரும்ப வருது. யாருக்கு அந்த எண்ணம் வருது? முனிவருக்கு. கள்ளனுக்கு எங்களுக்கு அந்த எண்ணம் வரலாம், முனிவருக்கு வரலாமோ இந்த எண்ணம்? வரக்கூடாதுன்னு அவருக்கு திரும்ப திரும்ப அந்த சங்கிலி எடு எடுன்னு எடுத்துட்டார். எடுத்து வீட்டை கொண்டு போட்டார். இப்போ மூன்று நாட்கள் கழித்து சங்கிலியை கொண்டு வந்து கொடுக்குறார். இந்த அப்பா இந்த சங்கிலியை நான் களவெடுத்தினேன். இப்போ இந்த கள்வனுக்கு மிகப்பெரிய ஆச்சரியம் என்ன? என்ன ஆச்சரியம்? நான் கள்ளன் களவெடுக்கலாம், நீ என்னப்பா முனிவர் களவெடுத்த, நீ நீ சுவாமியன் களவெடுத்த நீ என்று கேட்டார். அதற்கு அந்த யார் முனிவர் சொன்னார், ஒன்றும் இல்லையாப்பா, உண்ட சாப்பாட்டை சாப்பிட்டதன் பிற்பாடு எனக்கு நல்ல எண்ணமே வரையில, கள்ள எண்ணம் தான் திரும்ப திரும்ப வந்தது. அப்போ என்ன உண்மையா பிரச்சனை நடந்துட்டுது? என்ன நடந்த? இந்த கள்வன் உணவை சமைக்க எப்படி சமைச்சிருப்பான்?
அடுப்பில் உல வைக்க யோசிச்சிருப்பான், ஆற்ற சங்கிலி அறுப்போம் ஒரு எண்ணம். அரிசி கிளஞ்சு போடைக்க ஆருடைய இது வீட்டுக்கு இறங்குவோம், கறி வைக்க ஆற்ற வீட்டை போய் களவெடுக்கலாம். அந்தளவு எண்ணம் இப்போ எங்கே போட்டுது? அவன் சமைச்ச சாப்பாட்டுக்கு போட்டுது. பாவம் இந்த முனிவர் ஒன்றும் அறியாமல் அந்த கள்ள எண்ணமுள்ள சாப்பாட்டை சாப்பிட்டதான் அவற்றை பிள்ளை. இப்போ என்ன, மூன்று நாள் கழித்தேன் அவர் கொண்டாந்து கொடுத்தவர். நாங்கள் உண்ணுகின்ற உணவுகள் விஞ்ஞானத்தின்படி மூன்று நாட்களோடு எங்களுடைய உடலை விட்டு கெட்டிடும், அந்த தன்மை போயிடும். அப்போ அது ஒரு சின்ன கதை. இப்போ இதில் இருந்து நாங்கள் இன்னத்தை விளங்கி கொள்கிறோம். எங்களுடைய எண்ணங்கள் எங்களை மட்டும் பாதிப்பதில்லை, யாரையும் பாதிக்கும், மற்றவர்களையும் பாதிக்கும். அதான் அந்த காலம் சொன்னார்கள், நல்லாரை காண்பதுவும் நன்று, தீயாரை காண்பதுவும் தீது, எண்ணம் போல வாழ்வு. ஒரு தட்ட வாழ்வு எப்படி இருக்குமாம்? அவர் என்று எண்ணத்தை போல இருக்கும். அப்போ இது ஒரு சிறிய கதை. அப்போ நாங்கள் இந்த விடயங்களை எங்களுடைய மனதிலே கொண்டு நாங்கள் நல்ல எண்ணங்களை எண்ணி நல்ல வார்த்தைகளை பேசி நல்ல செயல்களை செய்து எங்களுடைய இந்த வறுமை கஷ்டங்களில் இருந்து நாங்கள் மேலே வர வேண்டும். அதற்கு வள்ளலார் துணை நிற்பார் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி.
ஆ எங்கே ஐயா? அடுத்தாள் அடுத்தாள் நீங்கள் வாங்க. ரெண்டு கையால் எப்படி? சரி சரி. அண்ணே ஆ நீங்கள் போட்டு வாங்க. நான் ஐயா கொடுங்க. ஆ எடுத்துக்கொண்டு போங்க.
புத்தகம் தேவையானாக்கள் எடுக்கும்.
புத்தகம் எடுக்கிறேன்.
ம் சரி. புத்தகம் தேவையானாக்கள் வாசிக்க விருப்பமானாக்கள் இங்கே அவர்கிட்ட வாங்க. அந்த தர்சன கஞ்சலி சொல்லிட்டு சொன்னது கூட நான் சொன்னேன், அதுக்குள்ளே ஒரு நோட்டை கொடுப்பீங்க.
ஓ அது
மாஸ்டர் தெரியும் நீங்கள் யாருக்காண்டு வந்து நடக்க மாட்டாரு. அது உங்களோட ஜிஎஸ்ஐ கேளுங்க, எங்களுக்கு தெரியாது. சும்மா ஓ பாருங்க.
அங்கே ஜிஎஸ்டி கேளுங்க. உங்கள் எந்த ஜிஎஸ்டி?
ம் இந்தியாவில் வாங்க, பேருந்து எங்கே போகிறது? சரி ஆ த தங்கச்சி போய் வாங்க. எல்லாம் தெரிஞ்ச முகங்களா கிடக்கு. உங்களா ஏன்?
இங்க பாட்டா எடுக்கல.